ஓம் ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமோ நம நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களுக்கு உண்டான விஷயங்கள். இப்போ ஒருத்தருடைய நம்பர் எந்த மாதிரி நமக்கு வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து நம்பர்களை தேர்வு செய்யணும். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து தான் நமக்கு ஒரு விஷயங்கள் நடக்குது நடக்கல அப்படின்ற விஷயம் நம்மளுக்கே தெரியுது. அப்ப இன்னைக்கு இந்த தசாபுத்தியில இவருக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படின்றத நம்ம வந்து பார்த்து எடுத்துடலாம். அதே மாதிரிதான் நம்மளுக்கு வரக்கூடிய எண்களும் இந்த திசாபுத்தியில நமக்கு வந்து நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே இருக்கக்கூடிய அந்த எண்கள் நமக்கு வேலை செய்யும். அப்படி இருக்கும்போது நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகளுக்கும் அங்க வரக்கூடிய எண்களுக்கும் கனெக்டிவிட்டி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவசியம் இருக்கும். அப்ப நல்ல திசாபுத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நமக்கு நம்பர்கள் அமைகிறது கூட நல்ல நம்பர்களாகவே அமையும். இதுவே சரியில்லாத திசாபுத்தியாக இருக்கும்போது நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறோம் அப்படின்னாக்கும் செய்யறோம்னாக்கும் அங்க வந்து சிறப்பு இல்லாம அமையும். அதாவது இந்த நம்பர்கள் எல்லாமே நம்ம வந்து ஏதோ ஒரு நம்பரை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டு போவோம். அதுவே நல்ல தசாபுத்தியா இருக்கும்போது நமக்கு அமையிறது நல்லதாவே அமைக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு அவங்க தேர்வு செய்யக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபேன்சி நம்பரா வேணும் அல்லது நாங்க பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய எண்கள் வேணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்ப பேர் ஆரம்பத்துல இருந்தே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு லெவலுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு தொழில் ஸ்தானம், ஒரு பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைவருமே என்ன பண்றாங்க அப்படின்னாக்கும் ஒரு மாதிரி அதாவது கொஞ்சம் ஃபேன்சியா வேணும் அப்படின்ற ஒரு இதுல வந்து அவங்க எடுக்கிறாங்க. அப்படி எடுக்க போகும்போது அந்த எண்கள் அவர்களுக்கு சிறப்பான எண்களாக அமைஞ்சிக்கிறது. அதாவது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஒரு தொழில் ஸ்தானத்துல ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த விஷயம் 5 விஷயங்களாக நம்ம வந்து இதுல கன்வெர்ட் பண்றோம். இதுல வந்து குடும்பஸ்தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து சிறப்பில்லாம அமைஞ்சிருது. அது அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழில் ஸ்தானத்துல சிறப்பான எண்களா அமைஞ்சிருது. அப்படி எடுக்கும் போது அந்த தொழில் ஸ்தானம் அப்படின்றது சிறப்பான ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியையும் உச்சகட்டத்துக்கு கொண்டு போயிருது. அதுவே அவர்களுக்கு அந்த எண்கள் இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் அங்க வந்து வலுவிழந்து இருக்கிறது. எப்படி சார் ஒண்ணுமே புரியல நீங்க சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், அதாவது இதுல வந்து சீரியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சீரியல் இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 9600 அப்படின்ற எண்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து சிறப்பு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குடும்பஸ்தானம் அங்க வந்து சிறப்பு இருக்காது. அப்ப குடும்பஸ்தானம் அங்க வந்து வலு இல்லை என்றே எடுத்துக்கணும்.
அப்ப தொழில் ஸ்தானத்துல நல்ல வலுவான எண்கள் அந்த நபருக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த நபர் தொழில் மூலம் நன்றாக சிறப்பான ஒரு வசதி வாய்ப்புகளோடு நல்லா தொழில் நல்லா செஞ்சிட்டு இருப்பார். அதுவே உங்க உள்ள போய் பார்க்கும்போது குடும்பஸ்தானம் அங்க வந்து சிறப்பில்லாம இருக்கும்போது அந்த குடும்பத்துல அங்க வந்து அடி வாங்கி கிடக்குது, அதாவது டவுனா இருக்குது. அப்ப 00 அப்படின்ற இடம் அங்க வந்து சிறப்பில்லை. அந்த 00 இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து வலு இருக்காது. அப்ப வந்து வலு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த எண்கள் மூலம் நம்மளுக்கு வந்து பிரயோஜனம் இல்லை. அப்ப குடும்பத்தின் மூலம் நமக்கு சிறப்பில்லை. குடும்பம் இப்ப வந்து திருமணம் ஆகாம இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த திருமண வாய்ப்புகளை நம்ம வந்து அமைச்சு கொடுக்காது. ஒரு வலுவா இருந்தாதான் நம்மளுக்கு அந்த திருமண வாய்ப்புகளை நம்ம அமைச்சு கொடுப்போம். அப்ப அந்த திருமண வாய்ப்புகளையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்காது. நம்ம என்னதான் முட்டுனாலும் மோதினாலும் மோதிக்கிட்டே தான் இருக்கணுமே ஒழிய அந்த எண்கள் மூலம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு வந்து சிறப்பில்லாமையே அமையும். இப்ப திருமணம் ஆயிடுச்சு சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் அந்த நம்பர் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த 00 அப்படின்றது அங்க வந்து வலுவாக ஒரு வேலையை செய்யாது. அப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு டவுன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துரும். அப்ப அவங்க வீட்டுல மனைவி சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அங்க வந்து எடுபடாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த 00 எந்தெந்த இடத்துல வருது அப்படின்றத நம்ம முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப மேக்சிமம் எல்லாருமே வந்து திருமண வாய்ப்புகளுக்காக தான் ரொம்ப பேர் வர்றாங்க. அப்ப திருமண வாய்ப்புகளுக்கு வரக்கூடிய அந்த நபருக்கு நம்பர்கள்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்க்கும்போது, ஆய்வுக்கு எடுக்கும்போது அந்த எண்கள்ல இருக்கக்கூடிய அந்த குடும்பஸ்தானம் அப்படின்ற இடம் அங்க வந்து மிக வலு குறைவாகவே இருக்கிறது. ஒவ்வொருத்தவங்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 55 அப்படின்ற நம்பர் அந்த குடும்பஸ்தானத்துல வரும்போது குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து உறவுகளிடையே பிரச்சனையை கொடுக்கக்கூடியதான் அந்த 55 அப்படின்ற நம்பர். அந்த 55 அப்படின்ற நம்பர் வைத்திருக்கும் போது உறவுகளே இவர்களுக்கு எதிரியாக மாறுவார்கள். அப்ப நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள், நம்மளுடைய உறவுகள் நம்மளுக்கு அந்த திருமண வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல அந்த ஜாதகருக்கு உறவுகளே எதிரியாக மாறி இந்த ஜாதகம் வேண்டாம் அப்படின்னு வரக்கூடிய அந்த பெண் வீட்டாராக இருந்தாலும் சரி, ஆண் வீட்டாராக இருந்தாலும் சரி, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அவர்களுக்கு இல்லை இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதா இந்த 55 அப்படின்ற நம்பர். அப்ப 55 குடும்பஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் குடும்பத்தின் மூலம் உறவுகளிடையே பிரச்சனையை கொடுக்கும். திருமணம் ஆயிடுச்சாலும் சரி, திருமணம் ஆகவில்லை அப்படின்னாக்கும், திருமணம் ஆகலைனாக்கும் திருமணம் ஆகுறதுக்கே உறவுகள் அங்க வந்து பிரச்சனையை கொடுப்பாங்க. திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் உறவுகள் பிரச்சனைகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த 55 அப்படின்ற நம்பர் நம்ம எந்த இடத்துலையுமே நம்ம வந்து வைத்து கொள்ளக்கூடாது.
அப்ப 55 அப்படின்ற நம்பர் நம்ம ஒரு தொழில் ஸ்தானத்துல வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் மூலம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அந்த உறவுகள் மூலமாக நமக்கு ஒரு சங்கடத்தை கொடுக்கும். அதாவது ஒரு அங்கலாப்பு இருந்துகிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கலாப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இப்ப நம்ம ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு வரவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் கூட குறையா வருது அப்படின்னாக்கும் அந்த உறவுகள் அதை பார்த்துட்டு இவருக்கு மட்டும் எப்படி இருக்குது, எப்படி இவர் மட்டும் நல்லா இருக்கிறாரு அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை அந்த உறவுகளிடையே கொடுத்து ஒரு விலக்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதனால இந்த 55 அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிக்கணும். இப்ப சொத்து ஸ்தானத்துல இந்த 55 இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த சொத்து ஸ்தானத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய உறவுகள், அண்ணன் தம்பி, பங்காளி அங்காளி பங்காளி, இந்த மாதிரி உறவுகள் மூலமாக நம்மளுக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியதா இந்த 55. அப்ப அந்த 55 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எங்கேயுமே எனக்கு வரல சார், ஆனா டோட்டல் மட்டும் 55 வருது சார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ அந்த 55 அப்படின்ற நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு உறவுகளிடையே ஒரு அங்கலாப்பையும் ஒரு சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை அந்த ஜாதகர் அனுபவிப்பார். அதாவது அந்த ஜாதகர் அங்க வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்ப இந்த 55 அடுத்து 00 இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் இல்லாம இந்த 15 அப்படின்ற நம்பர்ல நம்ம வந்து சுத்தமாவே ஆகாதுன்னு சொல்லியிருப்போம். அந்த 15 அப்படின்ற நம்பரை எல்லாம் நம்ம எங்க பார்த்தாலும் சரி அது கூட நம்ம வந்து மோதக்கூடிய இதே தேவையில்லை. ஒரு வண்டியில நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஆப்போசிட்ல இல்ல முன்னாடி நமக்கு முன்னாடி ஒரு வண்டி போயிட்டு இருக்குனாலும் 15 டோட்டல் வந்துச்சுனாக்கும் நம்ம ஒதுங்கி போறது சிறப்பு. நம்ம ஒதுங்காம நீ என்ன வேகமா போற நானும் முன்னாடி போய் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சைடு வாங்கிட்டு போய் அதன் மூலமாக ஒரு சங்கடத்தை ஏற்படுத்த வேண்டாம். அது யாராக இருந்தாலுமே சரி, அந்த 15 அப்படின்ற நம்பர் நமக்கு சிறப்பான நம்பர்கள் இல்லை. அப்ப அது sukkiran நம்பர் தானே சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லுவாங்க. sukkiran நம்பராகவே இருந்தாலும் 15 அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எதிர்பாராத பிரச்சனைகளையும் விபத்துக்களையும் அங்க வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அப்ப அந்த மாதிரி வண்டிகளை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் தாராளமா இந்த தீபாவளி காலகட்டமாகத்தான் இருக்கிறது. அதுவும் இல்லாம GST அப்படின்றது குறைவாகத்தான் இருக்குது. அதனால இந்த வண்டிகளை எல்லாம் நீங்க வந்து மாத்துற மாதிரி இருந்தாலும் தாராளமா இந்த வண்டிகளை கொடுத்துட்டு ஒரு உங்களுக்கு உண்டான வண்டி நம்பர்கள் உங்களுக்கு உண்டான நம்பர்களாக பார்த்து அதை தெளிவா நீங்க பார்த்து எடுக்கும்போது இன்னமும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தரும். சார் வண்டி எடுக்கும்போது நல்ல நேரம் பார்த்து தான் சார் எடுக்கிறோம் இப்படின்லாம் ரொம்ப பேர் கேள்விகளாக கேட்கிறாங்க. வண்டி எடுக்கும்போது நல்ல நேரம் பார்த்து தான் சார் எடுக்கிறோம், ஆனா எங்களுக்கு ஏன் சார் வண்டி நம்பர் எங்களுக்கு அமைய மாட்டேங்குது? அதாவது உங்களுடைய விதி கொடுப்பனை என்ன அப்படின்றதுதான் உங்களுக்கு வந்து இருக்குது. அப்போ உங்களுக்கு விதி கொடுப்பனையில என்ன இருக்குது அந்த காலகட்டங்களை நம்ம எடுக்க போகும்போது நமக்கு அமையக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது நம்ம தான் தேர்வு செய்து எடுக்கணும். ஏன்னாக்கும் இன்னைக்கு எல்லாருமே போய் எனக்கு வேணும் உனக்கும் வேணும் அப்படின்னு நம்பர்களை போய் நிக்கிறாங்க. அப்ப அந்த நிக்கக்கூடிய ஆட்களுக்கு அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு நீங்க வந்து பணம் செலுத்தி நமக்கு உண்டான நம்பர்களை நம்ம தேர்வு செய்து வாங்கும் போது அந்த நம்பர்கள் நமக்கு வேலை செய்யும். அப்ப நல்ல நேரமா பார்த்து மட்டும் எடுத்தா நம்மளுக்கு போதாது. அதுல இருக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய எண்களை நம்ம வந்து கவனமா பார்க்கணும். அப்ப ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யக்கூடிய எண்கள் தான் நமக்கு 100% பேசும். அப்ப யாரு பேர்ல எடுக்கிறீங்களோ அவர்களுடைய ஜாதகத்தை வைத்து அதன் பிறகு அந்த எண்களை நீங்க வந்து தேர்வு செய்ய வேண்டும். அதன் பிறகு நீங்க எடுக்கக்கூடிய எண்கள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்குதா இல்ல பாதகமாக இருக்குதா அப்படின்றத நீங்க வந்து தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அப்ப இந்த வீடியோக்களை பார்த்துட்டு சார் இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் சார் எடுத்தேன், என்ன சார் பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்லாம் ரொம்ப பேர் வருத்தத்தோட எல்லாம் கேட்கிறாங்க. அப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் எடுத்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கு நம்ம ரெமடியா நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய் 1.5 லட்சம் ரூபாய் வந்து டூ வீலருக்கு செலவாகுது. இதுவே காருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 10 லட்சத்துல இருந்து நம்ம வந்து எவ்வளவு வேணாலும் நம்ம வந்து எடுக்கலாம். குறைந்தபட்சம் ஒரு 8 லட்சம் 10 லட்சம் இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்து எடுக்க வேண்டிய சூழலை இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம எடுக்க போகும்போது நமக்கு உண்டான எண்களை நம்ம தேர்வு செய்து எடுக்கும் போது அந்த எண்கள் நமக்கு அந்த வண்டி வந்த பிறகு நமக்கு ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோக்களை நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அப்ப இந்த வீடியோக்களை நீங்க பார்த்துட்டு சார் இப்பதான் சார் எடுத்தேன், எனக்கு தெரியாம போச்சே சார் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கும் அதற்கு ரெமிடியாக நாங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பாக்கெட் இயந்திரமாக நம்ம வந்து கொடுக்குறோம். அப்ப பாக்கெட் யந்திரத்தை என்ன சார் பண்றது அப்படின்னு ரொம்ப பேர் கேட்பாங்க. இந்த பாக்கெட் யந்திரத்தை அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உங்களுடைய நம்பர், அதாவது டிஎன் முதற்கொண்டு இருக்கக்கூடிய நம்பர்களை நம்மளுக்கு அதாவது அதை வந்து லாக் பண்ணி விட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதுல இருக்கக்கூடிய எண்களை நம்ம வந்து எடுத்து அந்த எண்களை உங்களுக்கு அதுல போட்டு உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி நாங்க கொடுப்போம். அந்த பாக்கெட் யந்திரத்தை என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாக்கெட் யந்திரத்தை நீங்க பயன்படுத்தக்கூடிய டூ வீலராக இருந்தாலும் சரி அல்லது காராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த வண்டிக்குள்ளேயே இந்த பாக்கெட் யந்திரத்தை உள்ளே வைத்து உள்ள வச்சுக்கணும். நீங்க உள்ள வச்சுக்கிட்டீங்கனாலே அந்த எதிர்மறை சிந்தனைகள் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்ப 15 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அந்த 15 நம்ம கையில வச்சிருந்தோம், என்ன பண்றதுனே புரியல அப்படின்னாக்கும் இந்த நம்பரை வாங்கிட்டீங்க எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னாக்கும் ஒரு பாக்கெட் யந்திரமாக நீங்க வாங்கி அதை நீங்க வந்து வண்டிக்குள்ள வச்சு அதை வந்து நீங்க வந்து லாக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கும் போதுமானது. அது உங்களுக்கு எதிர்மறை சிந்தனைகள்ல இருந்து உங்களுக்கு வந்து மீண்டு உங்களுக்கு பழைய நிலைமைக்கு உங்களுக்கு உண்டான அந்த நம்பர்களுக்கு என்ன பலனோ அந்த பலன்கள் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த பாக்கெட் யந்திரமாக இருக்கக்கூடியது செய்யும். இதுக்கு உங்களுக்கு வந்து நாங்க வந்து உருவேத்தி தான் உங்களுக்கு வந்து பாக்கெட் யந்திரமாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம வந்து வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க அதை பத்தி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்த வண்டி வாகனங்கள் அப்படின்னாக்கும் இது மாதிரி விஷயங்களை நீங்க செய்துக்கலாம். சார் நான் எடுத்து 10 வருஷம் ஆகுது சார் அப்படின்னாக்கும் தாராளமா நீங்க வந்து வண்டியை மாற்றிக்கொள்வது உங்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ஏவி பாலா. நன்றி, வணக்கம்.